வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். ஓசூர் அருகே கெலமங்கலம் அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் விலையில்லா இருசக்கர மிதிவண்டிகள் வழங்கல். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை வட்டத்திற்குட்பட்ட கெலமங்கலம் போடிசிப்பள்ளி அரசு மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் மாணவ மாணவிகள் குறித்த நேரத்திற்கு பள்ளிக்கு வரும் வகையில் தமிழக அரசின் விலையில்லா இருசக்கர மிதிவண்டிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் தளி சட்டமன்ற உறுப்பினர் டி. ராமச்சந்திரன் அவர்கள் கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு இருசக்கர மிதிவண்டிகளை வழங்கினார். மேலும் மாதிரி மேல்நிலைப் பள்ளியில் புதியதாக கட்டி முடிக்கப்பட்ட சமையற்கூடத்தை திறந்து வைத்தும் சிறப்புரையாற்றினார். அப்பொழுது உடன் இருந்தவர் கெலமங்கலம் பிடிஓ சதீஷ் பாபு, சாந்தி மற்றும் கெலமங்கலம் ஊராட்சி ஒன்றிய குழு துணைத் தலைவர் சீனிவாஸ், ஒன்றிய கவுன்சிலர் பிரபா ஜெயராமன், சத்துணவு அமைப்பாளர் சீனிவாசன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஒன்றிய துணைச் செயலாளர் சோமு, முன்னாள் நகர செயலாளர் நாகராஜ், சுரேந்திரா, தின்னூரப்பா, ராமகிருஷ்ணன் மற்றும் இந்த நிகழ்ச்சியில் பலர் பங்கேற்றனர். கெலமங்கலத்திலிருந்து செய்தியாளர் சிவபிரகாஷுடன் செல்வம்.